Kalithogai - மருதக் கலி பெருந் திரு நிலைய வீங்கு சோற்று அகல் மனை பொருந்து நோன் கதவு ஒற்றிப் புலம்பி யாம் உளமற இளையவர் தழூ ஆடும் எக்கர் வாய் வியன் தெருவின் விளையாட்டி கொண்டு வரற்கு எனச் சென்றாய் உளைவு இலை ஊட்டலென் தீம் பால் பெருகும் அளவெல்லாம் நீட்டித்த காரணம் என்? கேட்டி பெருமடற் பெண்ணை பிணர் தோட்டு பைங் குரும்பை குடவாய்க் கொடி பின்னல் வாங்கி தளரும் பெருமணித் திண்தேர்க் குறுமக்கள் நாப்பண் அகல் நகர் மீள்தருவானாக புரி நெகிழ்பு நீல நிரைப்போது உறு கார்க்கு உலைவன போல் சாலகத்து ஒல்கிய கண்ணர் உயர் சீர்த்தி ஆல் அமர்செல்வன் அணி சால் மகன் விழா கால்கொள் என்று ஊக்கி கதுமென நோக்கி திருந்து அடி நூபுரம் ஆர்ப்ப இயலி விருப்பினால் கண்ணும் நுதலும் கவுளும் கவவியார்க்கு ஒண்மை எதிரிய அம் கையும் தன் எனச் செய்வன சிறப்பின் சிறப்புச் செய்து இவ எம்மொடு சேர்ந்து சென்றீவாயால் செம்மால் நலம் புதிது உண்டு உள்ளா நாணிலி செய்த புலம்பு எலாம் தீர்க்குவேம் மண்டு என்று இரங்குபு வேற்று ஆனா தாயர் எதிர்கொள்ள மாற்றாத கள்வனால் தங்கியது அல்லால் கதியாதி ஒள்ளிடாய் யான் தீதில்லேன் எழலான் அம் மென் பனைத்தோள் நுமர் வேய்ந்த கண்ணியோடு எம்மில் வருதியோ எல. நீ தன் மெய்க்கண் அம் தீம் சொல் நல்லார் அணிந்த கலம் காட்டி முந்தை இருந்து மகன் செய்த நோய்த்தலை வெந்த புண் வேல் எறிந்தற்றால் வடுவொடு தந்தையும் வந்து நிலை. செல்வம் நிறைந்த விருந்தினருக்கு உணவு சமைக்கப்படும் அகன்று எங்கள் வீட்டிலே நானும் என் மகனும் கதவை பற்றி புலம்பித் தனியாக வருந்திக் கொண்டிருக்க இளம் பெண்கள் கூடி விளையாடும் மணல் மேடுகள் நிறைந்த அகன்ற தெருவில் என் மகனை விளையாட அழைத்து வருவதாகச் சென்ற நீர் சிறிதும் வருத்தமின்றி நான் என் மகனுக்கு ஊட்டும் இனிய பால் பெருகும் நேரம் வரை ஏன் இவ்வளவு நேரம் தாமதித்தீர்? அதற்குக் கணவன், கேள். பெரிய மடல்களையுடைய பனை ஓலையிலிருந்து எடுக்கப்பட்ட இளம் குரும்பைகளைக் கொண்டு குடம் போன்ற வாயுடைய கொடி பின்னலை இழுத்து பெரிய மணிகள் பூட்டப்பட்ட வலிமையான தேரை இழுத்துச் சிறுவர்கள் விளையாடி சோர்வாக இருந்தார்கள். அந்தச் சிறுவர்களின் நடுவில் என் மகன் ஊருக்குள் திரும்பி வரும்போது அவனை பார்த்த பெண்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நீல நிற குவளை மலர்கள் காற்றில் அசைவது போல சாளரத்தின் வழியே சாய்ந்து பார்த்த கண்களுடன் உயர்ந்த புகழையுடைய ஆலமரத்துச் சிவபெருமானின் அழகான மகன் முருகனின் விழாவுக்கு இவன் பிள்ளையார் சுழி போடும் முதல் நாள் என்று நினைத்து உற்சாகமாக விரைந்து பார்த்தார்கள். பிறகு அழகிய அடிகளில் சிலம்புகள் ஒலிக்க நடந்து வந்து விருப்பத்தோடு என்னிடம், புதிய இன்பத்தை அனுபவித்துவிட்டு எங்களை நினையாத நாணமற்றவனே!
நீ எங்களுக்கு ஏற்படுத்திய தனிமையெல்லாம் தீர்ப்போம் வா என்று வருத்தத்துடன் கூறினார்கள். என் மகனுக்கு அந்நியமில்லாத தாயர் மற்ற பெண்கள் எதிர்கொண்டு அவனை அழைத்து போனார்கள். அந்த என் மகனை பிரிய முடியாத கள்வனால் நான் அங்கே தங்க நேர்ந்ததுதான், வேறு வழியில்லை. ஒளிரும் அணிகலன் அணிந்தவளே, நான் எந்த தவறும் செய்யவில்லை. அதற்கு மனைவி, என்னை இகழும் வகையிலோ தலைவா, அழகிய மெல்லிய மூங்கில் போன்ற தோளையுடைய உன் பரத்தையர் சூடிய மாலையோடு எங்கள் வீட்டிற்கு வருவாயோ? நீ உன் உடம்பில் அந்த இனிமையான சொற்களையுடைய பரத்தையர் அணிந்த அணிகலன்களைக் காட்டி, என் மகன் உன்னை பிரிந்து பட்ட வேதனைக்கு மேல் இப்போது நீ செய்திருக்கும் செயல் வெந்த புண்ணில் வேலைச் செருகியது போல மேலும் வேதனைப்படுத்துகிறது. இந்த அவமானச் செயலின் களங்கத்துடன் நீயும் ஒரு தந்தையாக இங்கு வந்து நிற்கிறாய். சுருக்கம்: கணவன் மகனை அழைத்து வர தாமதித்ததால் வருந்திய மனைவிக்கு, மகனை மற்ற பெண்கள் அழைத்துச் சென்றதால் தான் தாமதித்ததாக கணவன் கூறுகிறான். இதை ஏற்க மறுக்கும் மனைவி, அவன் பரத்தையருடன் இருந்தான் எனச் சாடுகிறாள். அவன் உடலிலுள்ள அணிகலன்கள் புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல வேதனை தருவதாகவும், ஒரு தந்தையாக இந்தக் களங்கத்துடன் அவன் நிற்பது அவமானகரமானது என்றும் மனைவி கடுமையாகப் பேசுகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.